வணக்கம். ஒப்பீட்டளவில் பங்களாதேஷில் அக்கிரம செயல்களில் சிறிய அளவில் குறைவு ஏற்பட்டுள்ளது என்றாலும் இன்னும் நிலைமை முழுமையாக சீரடையவில்லை. சிறிய அளவில் குறைந்துள்ளதே தவிர ஆங்காங்கே இப்போதும் அக்கிரம செயல்கள் நடந்து கொண்டுதான் உள்ளன. அதை கட்டுப்படுத்த பங்களாதேஷின் இடைக்கால அரசு முயற்சி செய்தாலும் கலவரக்காரர்களான ஒரு பிரிவினர் கட்டுப்படவில்லை என்று அறிய முடிகிறது. அங்கு சட்டம் ஒழுங்கை சீர்படுத்த இனியும் கால அவகாசம் தேவைப்படும். இதற்கிடையில் அமெரிக்கா அது தொடர்பாக இந்தியாவிடம் தொடர்பு கொண்டு பேசியதாக ஒரு செய்தி வெளியாகியுள்ளது. அமெரிக்க ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் பங்களாதேஷ் விஷயம் தொடர்பாக இந்தியாவுடன் பேசியுள்ளதாக தெரிவித்துள்ளது. அதாவது அமெரிக்கா இந்தியாவுடன் பேசியுள்ளது என்றும் பங்களாதேஷில் அமைதியை ஏற்படுத்த எல்லா விதங்களிலும் முயற்சியை மேற்கொள்ளும் அமெரிக்கா என்றும் கூறப்பட்டுள்ளது. ஷேக் ஹசீனாவை வெளியேற்றுவதாகத்தான் இருந்துள்ளது அமெரிக்காவின் நோக்கம். அது நடந்துள்ள நிலையில் புதிய இடைக்கால அரசு அமெரிக்காவின் விருப்பங்களை சுமந்து நடக்கும் ஒரு அரசாக இருக்குமா என்பது வரும் நாட்களில் தெரிய வரும். ஆனால் அமெரிக்கா இப்போது இந்தியாவிடம் தமது பாகத்திலிருந்து செய்ய வேண்டிய ஒத்துழைப்புகள் அனைத்தையும் செய்ய தயாராக இருப்பதாக கூறியுள்ளது. பங்களாதேஷில் அமைதியை ஏற்படுத்த அமெரிக்கா முடிந்தவரை முயற்சி செய்யும் என்றும் கூறியுள்ளது அந்நாடு. என்னவானாலும் பங்களாதேஷில் நடந்துள்ள விஷயங்களில் இந்தியா மிகுந்த அதிருப்தியில் இருக்கவே வாய்ப்புள்ளது. அலுவல் பூர்வமாக இந்தியா அது தொடர்பாக எதுவும் கூறவில்லை என்றாலும் இந்த விஷயத்தில் இந்தியா மிகுந்த அதிருப்தியில் இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. காரணம், தற்போதைய இந்த கலவரம் காரணமாக இந்திய எல்லையில் ஏராளமான மக்கள் அகதிகளாக வந்து நிற்கிறார்கள். அதேபோல அங்கு சிறுபான்மை மக்களுக்கு எதிராக நடக்கும் பிரச்சனைகளை தீவிரமாகவே பார்க்கிறது இந்தியா. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்தியாவுடன் நல்ல உறவை பேணி வந்த ஒரு நாடாகும் பங்களாதேஷ். இந்தியாவுடன் மிகச்சிறந்த உறவை கொண்டிருந்த ஒரு பிரதமராவார் ஷேக் ஹசீனா. அவரை அங்கிருந்து வெளியேற்றியுள்ள நிலையில் அதை இந்தியா ஒருபோதும் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாது. அதனால்தான் ஷேக் ஹசீனா இந்தியாவிற்கு வந்தபோது அவருக்கு அபயம் நல்கவும் தீர்மானித்துள்ளது பாரதம். எனவே பங்களாதேஷில் இப்போது நடக்கும் விஷயங்களில் இந்தியா மிகுந்த அதிருப்தியில் இருக்கும் என்பது அமெரிக்காவிற்கும் தெரியும். அதனால் இந்தியாவின் அந்த அதிருப்தியை மாற்றுவதற்கான முயற்சியாகவும் அமெரிக்காவின் இப்போதைய இந்த நகர்வு இருக்கலாம். என்னவானாலும் இந்த விஷயத்தில் இந்தியாவுடன் பேசியுள்ளதாக அமெரிக்கா வெளியிட்டுள்ளது. பங்களாதேஷில் இந்து மக்களுக்கு எதிராக நடத்தப்படும் தாக்குதல்கள் விஷயத்தில் தேவையான பாதுகாப்பு மற்றும் தடுப்பு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று அமெரிக்காவில் உள்ள ஹிந்து ஃபவுண்டேஷன் அந்நாட்டு அரசிடம் கோரிக்கை வைத்துள்ளது. பங்களாதேஷில் தாக்குதல் நடக்கும் செய்திகள் தொடர்ந்து வெளியாகி வருகின்றன. ஆனால் அதிபர் ஜோ பைடன் இந்துக்கள் எதிர்கொள்ளும் நெருக்கடியை பற்றி எதுவும் பேசாமல் இருக்கிறார். அங்கு நடக்கும் அக்கிரம செயல்கள் விஷயத்தில் அதிபர், துணை அதிபர் மற்றும் ஆண்டனி பிளிங்கன் ஆகியோரின் மௌனத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. அங்கு வழிபாட்டு தலங்களும் வீடுகளும் தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளன. பலர் கொல்லப்பட்டுள்ளார்கள். அப்படி இருந்தும் அமெரிக்க அரசு அந்த விஷயத்தில் எதிர்ப்பை பதிவிடக்கூட தயாராக இல்லை என்று ஃபவுண்டேஷன் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. அமெரிக்கா நிச்சயம் அதை எதிர்க்காது அல்லது கண்டிக்காது என்பது தெரிந்த விஷயம்தான். காரணம், அவர்களுக்கு தெரிந்தேதான் இவை அனைத்தும் நடந்ததென்கிற ஒரு கருத்தும் நிலவுகிறது. பின்னர் அப்படி அவர்கள் அதை கண்டிப்பார்கள். பங்களாதேஷில் கிராமப்புறங்களில் வசிக்கும் சிறுபான்மை மக்களை குறிவைத்து கலவரக்காரர்கள் தாக்குதல் நடத்துகிறார்கள் என்று வாஷிங்டனில் உள்ள NGO Hindu action தெரிவித்துள்ளது. அனைவரும் இவ்வாறு மௌனமாக இருப்பது சிறுபான்மை மக்களை தாக்குவதற்கு தீவிரவாதிகளுக்கு வாய்ப்பு கொடுப்பது போன்றதாகும்.
அங்கு இந்துக்களுக்கு எதிராக நடக்கும் தாக்குதல்களை ஒருபோதும் ஏற்க முடியாது. நாட்டில் உள்ள 8% இந்துக்கள் இல்லாமல் போனால் அது மற்றுமொரு தாலிபான் ஆட்சியாக மாறும் என்று கூறியுள்ளது அந்த அமைப்பு. இது அமெரிக்காவில் உள்ள அமைப்புகளின் எதிர்ப்புத்தானே தவிர அமெரிக்க அரசின் எதிர்ப்பு குரல் அல்ல. அமெரிக்கா அவ்வாறு கடுமையாக கண்டிக்காததற்கான காரணம் பங்களாதேஷில் அமெரிக்கா சில நோக்கங்களை கொண்டுள்ளது. அங்கு அமெரிக்காவின் நோக்கங்களை நிறைவேற்ற வேண்டுமானால் அங்குள்ள மக்களை அனுசரித்தே ஆக வேண்டும். தாக்கப்படும் சிறுபான்மையினரும் அந்நாட்டு மக்கள்தானே என்ற ஒரு சந்தேகம் எழக்கூடும். ஆனால் அமெரிக்கா அதன் நோக்கங்களை நிறைவேற்றுவதற்காக அங்குள்ள பெரும்பான்மையான மக்களின் ஆதரவு தேவை என்று நினைக்கும். அதனால் அங்கு சிறுபான்மை மக்கள் மீது நடக்கும் தாக்குதல்களை பற்றி கேள்விப்படவே இல்லை என்று சொல்லவும் தயங்காது அமெரிக்கா. அமெரிக்காவும் சீனாவும் பங்களாதேஷில் தங்கள் செல்வாக்கை ஏற்படுத்த விரும்புவதன் பாகமாகத்தான் இந்த கலவரங்களும் சிறுபான்மை மக்கள் மீதான தாக்குதல்களும் நடக்கின்றன. எனவே அவர்கள் மௌன விரதம் இருக்கத்தான் செய்வார்கள். என்னவானாலும் இந்தியாவிடம் நல்ல பெயர் எடுக்க வேண்டும் என்பதற்காக இந்தியாவிடம் அமெரிக்கா பேசியுள்ளதாக அறிய முடிகிறது.